தொண்ணூத்தொம்பது வயசான அப்பா மரணப்படுக்கையில் பெட்டில் இருக்கார். அவருக்கு தொண்ணூத்தொம்பது வயசு, தொண்டைக்கு நஞ்சு இழுக்குதுமாங்க நம்ம ஊரில். மகனை கூப்பிட்டார், இங்கே வா. அவருக்கு வயசு அறுபது, அவர் பேரம்பேத்தி எடுத்துட்டார். இங்கே வா, உண்மையை சொல்லு, நீ எட்டாவது படிக்கிறப்ப கணக்கு பேப்பரில் என்கிட்ட கொண்டு வந்து நீ காமிச்சப்ப அதில் நீ வந்து சைபர் போட்டிருந்தில்ல, ஒம்பது மார்க் வாங்கிட்டு சைபர் சேர்த்து போட்டு என்கிட்ட காமிச்சில்ல, உண்மையை சொல்லு, சைபரை நீ தானே போட்ட. எப்பா இந்நேரம் ஏன்ப்பா ஆத்மா சாந்தி அடையாது, சொல்லு, சைபரை நீ தானே போட்ட. போடலப்பா. டேய் செத்தாலும் பேயா சுத்துவேன் நம்ம ஊரில், சொல்லு சைபரை நீ தானே போட்ட. அப்படின்னு சொன்னேன். சத்தியமாக சைபரை நான் போடலப்பா, ஒம்போதத்தான் நான் போட்டேன். இந்த ஜோக் கூட ஐயா தான் அனுப்பியிருந்தார். நம்ம வேலாயுத ஐயா, அவர் என்னென்ன வேலை பார்க்குறாரு பாருங்க. அப்டேட்டாக இருக்கணும், அதுதான் முக்கியம்.